நான் வெட்கப்பட்டு சொல்லுகிறேன், உலகத்தில் எந்த ஒரு நடிகனுக்கும் பின்னால் அவரை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பொதுமக்கள் சென்று இப்படி தங்கள் இன்னுயிரை தந்த வரலாறு இல்லை. ஆனால் தமிழ்நாட்டில் அது ஒரு சினிமா நடிகனால் ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்கள் எவ்வளவு பாரம்பரிய பண்பாடு மிக்க ஒரு பெரிய இனம். அந்த இனத்திற்கு உலகளாவிய ஒரு மிகப்பெரிய ஒரு தலைகுனிவு கரூர் நிகழ்ச்சியினூடாக ஏற்பட்டிருக்கிறது. இதற்கு முதலில் பொறுப்பேற்று உயிரிழந்த குடும்பத்தாரிடம் ஒரு பொது மன்னிப்பை நடிகர் vijay அவர்கள் கோரியிருக்க வேண்டும். அதை கோரவில்லை. அவர் மீது அன்பு வைத்தவர்கள் அவரை அப்படி என்ன தாக்குதல் நடத்தி விடுவார்கள்? எதையும் எதிர்கொண்டு மருத்துவமனைக்கு சென்று ஆறுதல் சொல்லி, உயிரிழந்த குடும்பங்கள் வீடுகளுக்கு சென்று ஆறுதல் சொல்லி, இனி இந்த தவறு நடக்காத வண்ணம் நான் பார்த்து கொள்ளுகிறேன், இதிலே யார் தவறு செய்தார்கள், யார் சூழ்ச்சி செய்தார்கள் என்பதையெல்லாம் விசாரணை ஆணையம் அறிவிக்கின்ற முடிவை ஏற்கிறேன் என்று ஒரு நியாயமான ஒரு அறிவிப்பினை அவர் வெளியிட்டிருக்க வேண்டும். அதற்கு நேர் மாறாக ஒரு நையாண்டி பாணியில், நக்கல் பாணியில், முதலமைச்சர் சார் என்னை வேண்டுமானால் பழி வாங்குங்கள், நான் வீட்டில் தான் இருக்கிறேன், அலுவலகத்தில் தான் இருக்கிறேன் என்று அவர் திரைப்படத்தில் கதாநாயகனாக இருக்கின்ற போது தனக்கு வில்லனாக இருப்பவனிடம் டயலாக் பேசுவது போல் பேசி வெளியிட்டிருக்கிற வீடியோ ஒட்டுமொத்த உலக தமிழ் மக்களிடத்தில் பெரும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நேற்று வரை விஜய்க்கு ஆதரவாக கருத்து கூறி வந்த அண்ணன் திருமாவளவன், சீமான் போன்றவர்கள் கூட இன்றைக்கு அவர் கொஞ்சம் கூட இதை குறித்து கவலைப்படவில்லை, வருத்தப்படவில்லை. அவருடைய வீடியோ வெளியீடு என்பதை சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். ஆக ஒரு அரசியல் கட்சி என்பது தொண்டர்களை பக்குவப்படுத்தி பண்படுத்தி தலைமை பண்புக்குரியவர்களாக இது போன்ற அசம்பாவிதங்கள் நடந்தால் அந்த மக்களை எப்படி காப்பாற்ற வேண்டும், எப்படி முதலுதவி செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு தலைமை அதற்குரிய அறிவுரைகளை புகட்டி வழிநடத்த வேண்டும். அதை விட்டுவிட்டு களத்திலிருந்து விஜயும் சென்று விட்டார், புஸ்ஸி ஆனந்தும் சென்று விட்டார், ஆதவ அர்ஜுனாவும் சென்று விட்டார், வியூக வகுப்பாளராக இருந்த நிர்மலும் சென்று விட்டார். ஆக கொள்கை பரப்பு செயலாளர்களிலிருந்து டிவி விவாதங்களிலே விஜய்க்காக வக்காலத்து வாங்கி பேசியவர்கள் ஒருவர் கூட மருத்துவமனையை எட்டி பார்க்கவில்லை. இது பெரும் துயரம், பெரும் அவலம். என்னை பொறுத்தவரையில் விஜயை பார்ப்பதற்காக விஜயனுடைய அழைப்பின் பேரில் நான் வருகிறேன் உங்கள் vijay என்று அறிவித்ததன் அடிப்படையில் தான் உங்களை பார்க்கத்தான் உங்கள் ரசிகர்களும் பொதுமக்களும் அங்கே கூடினார்கள். ஆக உங்களுடைய ரசிகரும் உங்களை பார்க்க வந்த பொதுமக்களும் செத்து கிடந்த போது எப்படி நீங்கள் ஒரு சக மனிதனாக அதிலே கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து பாதுகாப்பாக இல்லம் திரும்பினீர்கள், உங்கள் மற்ற தலைவர்களும் எப்படி திரும்பினார்கள் என்பதை எல்லாம் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் தான் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லி வருகிறோம், உங்களுக்கான தலைவர்களை திரையில் தேடாதீர்கள், தரையில் தேடுங்கள். இந்த மண்ணுக்காக, மக்களுக்காக, மொழிக்காக, இனத்திற்காக, வாழ்வுரிமைக்காக போராடுகின்ற எண்ணற்ற தலைமைகள் இருக்கின்ற போது சினிமாவில் நடித்தவர்களை நாடாள அழைப்பதும் அவர்களுக்காக உங்கள் வாழ்வை தொலைப்பதும் உங்கள் உயிரை தியாகம் செய்வதும் ஏற்புடையதல்ல. விக்கிரவாண்டிலே எண்ணற்றவர்கள் மயக்கம் போட்டு விழுந்தார்கள். நல்வேலையாக நல்வாய்ப்பாக பிழைத்து கொண்டார்கள். விபத்திலே ஆறுக்கும் மேற்பட்டவர்கள் திருச்சியை சேர்ந்தவர்கள் கூட இறந்து போனார்கள். ஆறுதல் சொல்ல வரவில்லை, உதவி செய்ய வரவில்லை, அந்த துக்கத்தை பங்கெடுத்துக் கொள்ள வரவில்லை. மதுரை மாநாட்டில் மயக்கமுற்று இருவர் இறந்தார்கள், விபத்தில் மூவர் இறந்தார்கள். ஆறுதல் சொல்லவில்லை, உதவி செய்யவில்லை. அதற்கு பிறகு தொடர்ந்து திருச்சி, திருவாரூர், நாகப்பட்டினம் நடந்த அனைத்து இடங்களிலுமே மயக்கமடைந்து விழுந்திருக்கிறார்கள். vijay கூட்டத்திற்கு வந்துதான் மூச்சு திணறி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதற்காக மருத்துவ என்ட்ரி சொல்லுகிறது. நேற்றைய தினம் ஏடிஜிபி சட்ட ஒழுங்கு திரு டேவிட்சன் தேவ ஆசீர்வாதம் அவர்களும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆக இது முழுக்க முழுக்க விஜயை பார்ப்பதற்காக விஜயின் பேரில் அழைக்கப்பட்ட ஒரு நிகழ்ச்சிக்கு வந்ததில் இறந்த இறப்பு. இதற்கு விஜயும் தமிழக வெற்றி கழகமும் பொறுப்பேற்றிருக்க வேண்டும். அவர்கள் அதை தட்டி கழிப்பதும் தனக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை என்பது போல நான் என்ன செய்வேன் அங்கு வந்து பேசியதை தவிர என்பது போல் வீடியோ வெளியிடுவதும் ஏற்புடையது அல்ல என்று தமிழக வாழ்வுரிமை கட்சி பார்க்கிறது. இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டு அகில இந்திய பாரதிய ஜனதாவின் தலைமையும் இந்தியாவை ஆளுகின்ற பிஜேபி என்கிற அரசியல் கட்சியும் அரசியல் செய்வதை ஒரு காலத்திலும் ஏற்க முடியாது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. தமிழ்நாட்டில் எத்தனையோ இடர்பாடுகள் ஏற்பட்டது, இயற்கை சீற்றங்கள் ஏற்பட்டது. வர்தா புயல், ஒக்கி புயல், தானே புயல் என்று பல புயல்கள் ஏற்பட்டு தமிழக மீனவர்களும் தமிழக மக்களும் செத்து மடிந்தார்கள். அப்போதெல்லாம் வராத பாரதிய ஜனதாவின் நாடாளுமன்ற குழு அவசர அவசரமாக ஹேமா மாலினி தலைமையில் வரவேண்டிய அவசியம் என்ன? இந்திய நாட்டின் நிதியமைச்சரும் velmurugan அவர்களும் பாரத பிரதமரின் சார்பாக நாங்கள் வருகின்றிருக்கிறோம் என்று வந்து அதில் அரசியல் செய்வது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக இதிலே அரசியல் யார் செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் சொன்ன அந்த கருத்தை நான் ஏற்கிறேன். தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் மேல் போடுகின்ற எஃப்ஐஆர், நீங்கள் வியூக வகுப்பாளர் அர்ஜுன் மீது போடுகின்ற எஃப்ஐஆர், நிர்மல்குமார் மீது போடுகின்ற எஃப்ஐஆர் ஆகிய இந்த கூட்டத்துக்கு தலைவர், அந்த கட்சிக்கு தலைவர், அவரை பார்க்க தான் பொதுமக்கள் வந்தார்கள். அதனால் தான் இங்கு ஒரு பெரிய நெருக்கடி ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டு பச்சை குழந்தைகள், ஒன்றரை வயது குழந்தை இறந்திருக்கிறது, முதியோர்கள் இறந்திருக்கிறார்கள், கர்ப்பிணி தாய்கள் இறந்திருக்கிறார்கள், திருமணம் நிச்சயிக்கப்பட்ட மணமகன் இறந்திருக்கிறார். இவ்வளவு பெரிய பேர் அவலத்தை இந்த மண்ணில் நிகழ்த்திய திரு vijay அவர்கள் மீது ஏன் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்படவில்லை, ஏன் இதுவரையில் அவர்கள் கைது செய்யப்படவில்லை என்கிற கேள்வியை விடுதலை சிறுத்தைகளின் தலைவர் அண்ணன் திருமா அவர்கள் எழுப்பியிருப்பது ஒரு நியாயமான கேள்வி. திராவிட முன்னேற்ற கழக அரசு வேறு தனியார் கட்டடங்கள் விபத்து நடக்கின்ற போது அந்த கான்ட்ராக்ட் உரிமையாளர்களை கைது செய்கிறார்கள். வேறு அசம்பாவிதங்கள் நடைபெறுகின்ற போது அந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர்களை கைது செய்திருக்கிறார்கள். ஆந்திராவிலே ஒரு சினிமா காட்சியிலே ஒருவர் இறந்து விட்டதற்காக அதனுடைய கதாநாயகனை கைது செய்திருக்கிறார்கள்.
ஆனால் தமிழ்நாட்டில் இந்த சம்பவத்திற்கு முழு பொறுப்பேற்க வேண்டிய விஜயோ தமிழக வெற்றி கழகத்தின் முன்னணி தலைவர்களோ கைதிகளிலிருந்து தப்பிப்பதற்கான ஒரு சூழலை அகில இந்திய பாரதிய ஜனதாவின் தலைமையும் மோடி அரசும் ஈடுபட்டிருப்பதாக நான் அறிகிறேன். ஆதலால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர், நீங்கள் சட்டத்தின் துணை கொண்டு ஆட்சி செய்ய வேண்டும். ராகுல் காந்தி வெளிநாட்டிலிருந்து உங்களிடத்தில் தொடர்பு கொண்டு பேசி விஜயை நீங்கள் எஃப்ஐஆரில் சேர்க்க வேண்டாம் என்று வேண்டுகோள் வைத்ததாக தவிர்த்ததாக இன்றைக்கு பல்வேறு முன்னணி பத்திரிகை ஊடக நண்பர்கள் விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதற்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பதில் சொல்ல கடமைப்பட்டவராக இருக்கிறார்கள். எனதருமை தமிழ்நாட்டு மக்களாகிய தமிழர்கள், கொஞ்சம் சிந்தித்து செயலாற்றுங்கள். யார் தவறு செய்தாலும் தவறை சுட்டி காட்டுங்கள். அதை விடுத்து நாற்பத்தி ஒரு குடும்பங்களில் தாலி அறுக்கப்பட்டிருக்கிறது, எழு விழுந்திருக்கிறது, அவர்கள் வீடுகளிலே கொண்டாட்டங்கள் இல்லை, ஆயுத பூஜைகள் இல்லை. ஆனால் vijay வீட்டில் vijay பயணித்த வண்டிக்கு ஆயுத பூஜை கொண்டாட்டம், அங்கு மாலை பூக்கள் தூவப்பட்டு மகிழ்ச்சியாக அவர்கள் எப்போதும் போல் தங்கள் வாழ்க்கையை நகர்த்துகிறார்கள். கொடிகட்டி கோஷம் போட்டு தேங்காய் உடைச்சி முதல் காட்சியில் இரண்டாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் எடுத்து அவர்களை வாழ வைத்த ரசிக பெருமக்கள் வீடு எழுவுகோலம் பூண்டிருக்கிறது. இதையெல்லாம் குறித்து தமிழக மக்கள் சிந்திக்க வேண்டும், ரசிகர்கள் சிந்திக்க வேண்டும். ஒரு பெண் சொல்லுகிறார், என் குழந்தை செத்தால் பரவாயில்லை, ஆனால் விஜயை நான் இப்போதுதான் பார்க்க முடியும் என்று சொல்வதாக செய்திகள் வருகிறது. விஜய்க்காகவே நான் திருமணம் செய்து கொள்ளாமல் இருக்கிறேன் என்று ஒருவர் சொல்லுகிறார். ஒருவர், நான் திருமணம் செய்து கொண்டேன், ஆனாலும் நான் விஜயை காதலிக்கிறேன், முதல் கட்டமாக அவர் அப்பாவிடம் பேசிவிட்டேன், எப்போதாவது நான் விஜயை சந்தித்து அவரை நான் காதலிக்கிறேன், உங்களோடு வாழ விரும்புகிறேன் என்று சொல்வேன் என்று சொல்லுகிறார். இது எல்லாம் தமிழ் சமூகத்துக்கு, தமிழர் பண்பாட்டுக்கு, நாகரிகத்துக்கு, தமிழ் சமூகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு அவமானமாக தமிழர்கள் கருதி தலகுனிய வேண்டும், வெட்கப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு புரிதல் இல்லாத, ஒரு விழிப்புணர்வு இல்லாத ஒரு கூட்டம் தமிழகத்தில் உருவாகி இருக்கிறது என்பது தமிழ் சமூகத்திற்கு நல்லதல்ல. ஆதலால் எனது அருமை தமிழ் சமூகமாகிய நீங்கள்தான் சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும். vijay வருகிறார், உங்கள் vijay வருகிறார் என்ற உடனே வருகின்ற நீங்கள் இன்றைக்கு உங்கள் vijay உங்களோடு நின்றாரா? உங்கள் vijay உங்களை காப்பாற்ற மருத்துவமனைக்கு வந்தாரா? பணம் இருக்கிறது என்பதற்காக வீட்டிலிருந்து நட்டஈடு என்று சொல்லக்கூடிய இழப்பீடை அறிவித்துவிட்டு அவர் அவருடைய வேலையை தொடர்ந்து செய்கிறார். ஆனால் இன்றைக்கு எத்தனை குடும்பங்கள் அனாதையாகியிருக்கிறது. இதற்கெல்லாம் யார் பதில் சொல்வது? ஆக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் யார் தவறு செய்திருந்தாலும் ஒரு டிஎஸ்பி அளவுக்கு அதிகமாக கூட்டம் இருக்கிறது, அங்கு வர வேண்டாம், முன்கூட்டியே நிறுத்துங்கள் வாகனத்தை என்று சொல்லுகின்ற போது அதை மீறி அவர்கள் வருகிறார் என்றால் நான் கேட்கிறேன், இதுவே மற்ற கட்சிகள் இருந்தால் அப்படி அனுமதிப்பீங்களா? சின்ன சின்ன இயக்கங்கள் அமைப்புகள் மீறி போனால் அனுமதிப்பீங்களா? நீங்கள் உடனே தடுத்து நிறுத்த மாட்டீங்க? வாகனத்தில் இருக்கிற வண்டியை ஆஃப் பண்ணி சாவியை எடுக்க மாட்டீங்க? ஏன் இங்கே அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்கலை? ஒரு டிஎஸ்பி சொன்ன கேட்கல அப்படின்ன பிறகு அங்கே எஸ்பி வந்துருக்கணும்ல ஸ்பாட்டுக்கு, இல்லை அந்த ஜோன் ஐஜி லெவலில் வந்து வண்டியை தடுத்து நிறுத்திருக்கணும் இல்லை? ஆக காவல்துறை அவர்களும் இன்றைக்கு ஒரு சில காவல்துறை அல்லது சென்னையில் இருக்கிற நிர்வாக தலைமை அதிகாரிகளும் விஜய்க்கு ஆதரவாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்த பிரச்சாரங்களால் மக்களுக்கு அவசௌகரியம் ஏற்படுகிறது, பாதிப்பு ஏற்படுகிறது. திருச்சியிலே பதினஞ்சாயிரம் பேர் வேலைக்கு போக முடியல, பல கணக்கான மாணவர்கள் கல்லூரிக்கு செல்ல முடியல, பள்ளிக்கு செல்ல முடியல, அவ்வளவு பெரிய நெருக்கடி ஏற்பட்டிருக்கிறது என்று நான் இந்த முதல் பயணத்திலேயே இதற்கு தடை விதிக்க வேண்டும் என்று சொன்னேன். விஜய்க்கு மட்டும் தடை விதிக்க வேணும்னு சொல்லலை, அனைத்து ரோடுகளுக்கும் ரோடு ஷோக்களுக்கும் தடை விதிங்க, எடப்பாடிக்கும் தடை விதிங்க, மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் ஆகிய நீங்களும் ரோட் ஷோவை நடத்தாதீங்க அப்படின்னு நான் சொன்னேன். அன்னைக்கு என்னுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாடு அரசு காவல்துறையை தடை விதிச்சிருந்தா இன்னைக்கு நாற்பத்தோரு உயிர்கள் பலி போயிருக்காது. ஆக இங்கு மக்களுடைய வலிகளை மக்களுடைய வேதனைகளை உணராமல் திரு நடிகர் vijay இருக்கிற பாப்புலாரிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த ரசிகத்தன்மையோடு இருக்கிற மக்களின் வாக்குகளை தன் பக்கம் இழுப்பதற்காக இதிலே ராகுல் காந்தி தலையிடுகிறார், மோடி தலையிடுகிறார், அமித்ஷா தலையிடுகிறார் என்பதற்காக நம்முடைய காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் இதில் தப்பு செய்தவர்களை தப்பிக்க விடக்கூடாது. தப்பு செய்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு உங்களை போன்ற பத்திரிகை ஊடக நண்பர்கள் கள ஆய்வில் மூத்த பத்திரிகையாளர்களாக இருந்து தற்போது கருத்துக்களை வெளியிட்டு வருகின்ற திரு மணியாக இருக்கலாம், திரு ரவிசங்கராக இருக்கலாம், திரு நக்கீரன் கோபாலாக இருக்கலாம், திரு எஸ்பி லட்சுமணனாக இருக்கலாம், நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த திரு ஆர் கே ராதாகிருஷ்ணனாக இருக்கலாம், இன்றைக்கு திரு திருமதி லட்சுமியாக இருக்கலாம், எல்லா பத்திரிகை ஊடக நண்பர்கள் நீங்க எந்த தொலைக்காட்சியும் சாராத தனிப்பட்ட செய்திகளை சேகரித்து இந்திய அளவிலே செய்தியை கொண்டு போய் சேர்க்கின்ற தமிழ்நாட்டுடைய இன்டலெக்சுவல் செக்ஷன், அறிவுசார் பொதுமக்கள், அறிவுசார் பத்திரிகையாளர்கள், அறிவுசார் பத்திரிகை ஆசிரியர்கள், யாராவது ஒரே ஒரு நபர் தங்களுடைய கள ஆய்வில் நம்முடைய லண்டன் ஐபிசியுடைய திரு கவிதா முரளிதரனிலிருந்து முரளிதரனிலிருந்து யாராவது ஒருவர் அங்கு கல்லெறியப்பட்டு தான் அந்த சம்பவம் நடந்திருக்கிறது, அங்கு திட்டமிட்டு ஆயிரம் பேர் கத்தியோடு வந்து கீரிதான் அப்படி நடந்திருக்கிறது சொல்கிறார்களா? ஆனா விஜயனுடைய ரசிகர்கள் இன்னமும் விஜயை நாங்கள் ஆதரிக்கிறோம் என்கிற போர்வையில் அங்கு கத்தி எடுத்துட்டு வந்து வச்சு வெட்டினாங்க, கீறனாங்க, துண்டை கழுத்துல போட்டு முறுக்கி கொன்னாங்க, மயக்கம் போட்டு தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸ்ல போடும்போது அங்கிருந்த செவிலியர்கள் டாக்டர்கள் ஊசி போட்டு கொன்னாங்க எல்லாம் vijay ரசிகர்கள் யூடியூப்ல பேசுறது, தங்களுடைய முகநூலில் பதிவிடுறது எல்லாம் ஒரு அறிவிலித்தனமான நடவடிக்கை. இதை பார்த்து உலகம் கைகொட்டி சிரிக்கிறது. இப்படி கேவலமான, கீழ்த்தரமான, அநாகரிகமான ஜென்மங்களாக தமிழர்கள் இருக்கிறார்களே, என்றைக்கு இவர்கள் ஆறறிவோடு சிந்தித்து உண்மையை இந்த உலகுக்கு சொல்வார்கள் என்று இந்திய நாடு முழுக்க இருக்கிற வடநாட்டு ஊடகங்களால் கேலிக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறது. நேற்றுக்கு கேரளாவுடைய மனோரமா என்கிற ஒரு தொலைக்காட்சி ரொம்ப கேவலமாக தமிழர்களை காரி துப்புறான். இப்படி ஒரு மானங்கெட்ட மனிதர்களா தமிழர்கள் என்று. ஆக தமிழ், தமிழ்நாடு, தமிழர் வாழ்வுரிமைக்காக போராடுகிற எங்களை போன்றவர்கள் நாங்கள் தலைகுனிந்து அவமானப்பட்டு நிற்கிறோம். எங்கள் தமிழர் நிலத்தில் எங்கள் தொப்புள் கொடி உறவுகள் நாற்பத்தி ஒரு பேர் ஒரு சினிமா நாயகனை பார்ப்பதற்காக சென்று தங்கள் இன்னுயிரை துறந்திருக்கிறார்கள் என்கிற வலியோடும் வேதனையோடும் நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ஆக இந்த சூழலில் அகில இந்திய பாரதிய ஜனதா கட்சி அரசியல் செய்வதும் vijay அவர்களை காப்பாற்றுவதற்காக நாங்கள் களம் இறங்குவோம் என்று சொல்வதும், முதலில் இதை கண்டித்து இருபத்தி எட்டாம் தேதி ட்வீட் செய்த பல ஆர் எஸ் எஸ் பிஜேபி தலைவர்கள் மறுநாள் அதை அனைத்தும் டிலீட் செய்துவிட்டு விஜயை ஆதரிக்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வரப்பட்டது. அதிலே கோலாகா சீனிவாசம் என்கிற ஒரு ஆர் எஸ் எஸ் பத்திரிகையாளர் சொல்லுகிறார், vijay உடனடியாக மோடி அவர்கள் தலைமையில் கூட்டணியில் இணைந்தால்தான் நாங்கள் அவரை காப்பாற்ற முடியும் என்று ஆலோசனை சொல்லுகிறார். vijay அவர்கள் சென்னைக்கு சென்று மூன்று மணி நேரம் ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவர் அவர்களோடு கலந்துரையாடி இருக்கிறார் என்று சொல்லுகிறார்கள். ஆக இது எல்லாம் எதை காட்டுகிறது? திரு vijay அவர்களை பின்புலமாக இருந்து இத்தனை ஆண்டு காலமாக, இந்த இரண்டு ஆண்டு காலமாக இயக்கியது, ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தது, யாரை விமர்சிக்க வேண்டும் என்று எல்லாமே இன்றைக்கு தயார் செய்யப்பட்ட, ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு அஜெண்டா என்கிற அடிப்படையில் நடந்தேறி இருக்கிறது என்பதாகத்தான் நான் அறிகிறேன். ஆக அந்த வகையில் vijay அவர்களுடைய எந்தவித ஒரு வருத்தமும் தெரிவிக்காமல், பொதுமக்களிடம், தமிழக மக்களிடம் ஒரு மன்னிப்பு கோராமல், அந்த உயிரிழந்த நாற்பத்தி ஒரு குடும்பங்களுக்கு நான் வருகிறேன், உங்களுக்கு ஆறுதல் சொல்லுகிறேன் என்று ஒரு மன்னிப்பை கூட கோராமல் அவருடைய அந்த வெளியீடு என்பது ஏற்புடையதல்ல. அது மனித நாகரிகமற்ற ஒரு செயலாகத்தான் உலக தமிழ் சமூகம் பார்க்கிறது.
விவசாயி திருவிழாவுக்கு மூவாயிரத்தி ஏழு போலீஸார் போட்டிருக்காங்க. ஆனா கிட்டத்தட்ட ஒரு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் பேர் வர்றாங்க. வெறும் ஐநூறு பேர் தான்.
நீங்க தான் பத்தாயிரம் பேர் தான் வருவாங்கன்னு சொல்லி கடிதம் கொடுக்குறீங்க. பத்தாயிரம் பேருக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டிய காவல்துறை, இதே எடப்பாடி அங்கே வந்திருக்காரு, வெறும் நூற்றி முப்பத்தி ஏழு காவலர்கள் தான் இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபதாயிரம் பேர் வந்துட்டு போயிருக்காங்க. எந்த அசம்பாவிதமும் நடக்கலை. அது அரசியல் கட்சி தலைவரால் தொண்டர்கள் கூடிய ஒரு கூட்டம். இது சினிமா ரசிகர்களால் பக்குவம் படாத ஒரு கதை நாயகனை பார்க்க வேண்டும் என்பதற்காக மரத்தில் ஏறுறது, ஓட்டு மேலே ஏறுறது, கூரையை பிச்சுக்கிட்டு வெளியேறி வர்றது, டிரான்ஸ்ஃபார்ம் மேலே ஏறி உட்கார்றது, இந்த மாதிரியே எந்த திமுக, அண்ணா திமுக, ஏன் காங்கிரஸ், பிஜேபி தொண்டர்கள் கூட ஏறி உட்காந்துருக்காங்களா? ஆக ஒரு அரசியல் கட்சி தலைவரால் கூட்டப்பட்ட ஒரு கூட்டத்துக்கும் ஒரு சினிமா நடிகரால் கூட்டப்பட்ட கூட்டத்திற்குமான வித்தியாசத்தை உணர்ந்து கட்டுப்பாடற்ற ஏற்கனவே எல்லா இடங்களிலும் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க. இதற்கு போதிய தண்ணீர் வசதி, போதிய அனைத்து ஏற்பாடுகளையும் முறையாக செய்திருக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அந்த கூட்டத்திற்கு அறைகூவல் விடுத்து மக்களையும் ரசிகர்களையும் அழைத்த திரு vijay அவர்களுக்கும் அந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கும் தான் அந்த பொறுப்பு இருக்கிறது.
இல்ல, இப்ப அவரு அந்த வீடியோவில் மீண்டும் என்னுடைய அரசியல் பயணம் வந்து இன்னும் வேகமா இருக்குன்னு
அதான் இது வந்து ஒட்டுமொத்த தமிழர்கள்னா அந்த சினிமா மோகத்தில் இவர் என்ன தவறுகள் செய்தாலும் எப்படி வீடியோ வெளியிட்டாலும் தன்னை ஆதரிப்பார் என்கிற ஒரு அகம்பாவதத்தின் உச்சமாகத்தான் அவருடைய அந்த வீடியோ இருக்கிறது. இதை விட வேகமாக, இதை விட வீரியமாக களத்தில் சந்திப்போம். அங்கே செத்து போயிட்டாங்க. அஞ்சு மணிலேருந்தே அங்கே மயக்கம் போட்டு விழுந்து டெத் ஆகிட்டே இருக்கு. அது அவருக்கு தெரியல, அதை போய் யாரும் சொல்லலை. சொன்னால் அவர் வண்டி எடுத்துட்டு கிளம்புன்னு சொல்லிடுவாரு. அப்போ இவ்வளவு கூட்டத்தை மத்தியில் பேச வைக்க முடியல நம்மளா அப்படின்னு சொல்லி மறைத்திருக்கிறார்கள் அந்த கட்சியினுடைய நிர்வாகிகள். அந்த குற்றத்திற்காக தான் இப்போ மாவட்ட செயலாளர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள், புஸ்ஸி ஆனந்த் போன்றவர்கள் கைது செய்யப்பட இருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பத்திரிகைகளில் செய்தி வருகிறது. காவல்துறை டீம் போட்டு தேடுறாங்க அப்படின்றாங்க. ஆக இப்படி இப்படி ஒரு அசம்பாவம் நடக்குது. அவரே தண்ணி பாட்டில் கொடுங்கன்னு சொல்றாரு. ஆம்புலன்ஸ் அவரு ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸ் ஏழு ஆம்புலன்ஸ், அந்த ஏழு ஆம்புலன்ஸ்ல மூணு ஆம்புலன்ஸ் அவங்க தொண்டர்களால அடிச்சு நொறுக்குறாங்க. அப்ப இது ஒரு அறிவெளித்தனம் இல்லையா? ஒரு ஆம்புலன்ஸ் பல்லாயிரக்கணக்கான பேர் கூடி இருக்கிற இடத்துல நேரடியாக உள்ள கொண்டு வராங்கன்னா எதுக்காக கொண்டு வருவாங்க? மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்கன்னா அங்க இருக்கிற பொதுமக்கள் கூடியதன் அடிப்படையில், காவல்துறை கூடியதன் அடிப்படையில் தானே வருவாங்க. அப்ப அந்த வா அவர் டிரைவரை வாயை அடிச்சு உடைக்கிறீங்க. ஒரு பெண்ணை வந்து மயக்கம் போட்டு விழுந்து மிரிச்சு அவருடைய உள்ளாடல பூரா கீஞ்சு போச்சு. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் அவருடைய சட்டையை கழட்டி கொடுத்துட்டு போய் இறக்கிட்டு ரெண்டாவது ரவுண்டு வராரு. அவரை போய் சட்டை இல்லாமல் எப்படி நீ ஆம்புலன்ஸ் டிரைவர் அவரை போட்டு அடிக்கிறீங்க? அவர் தன்னிலை விலக்கு சொல்றதுக்கே அனுமதிக்க மாட்டேன்றீங்க. ஒரு குறுக்க ஒரு ஸ்கார்பியோ கருப்பு காரை போட்டு விசையினுடைய முக்கிய நிர்வாகிகள் தடுக்கிறாங்க, ஆம்புலன்ஸ் வரக்கூடாது, விடக்கூடாது. இந்த மாவட்டம் முழுக்கிறது முப்பது நாற்பது ஆம்புலன்ஸ்கள் அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர்கள், அங்கிருந்த செவிலியர்கள் உயிரை பணைய வைத்து ரிஸ்க் எடுத்து வந்து காப்பாற்றினால தான் நூற்றி அறுபது பேர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்துருக்காங்க. மீதி கிட்டத்தட்ட நூற்றி பத்தொன்பது பேர் இன்றைக்கு உயிரோடு காப்பாற்றப்பட்டிருக்கிறாங்க. ஒரு ஐந்தாறு மாவட்டத்தினுடைய டாக்டர்ஸு, மூன்று நான்கு மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அனைவரும் அங்கே வரவழைக்கப்பட்டு போர்க்கால அடிப்படையில் தமிழ்நாடு அரசுடைய சுகாதார மருத்துவத்துறை அங்கே வேலை செஞ்சிருக்கு. மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவுக்கு இணங்க, மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருடைய உத்தரவுக்கு இணங்க அன்பில் மகேஷ் அங்கே செல்கிறார். பச்சை குழந்தை ஏறி நின்று விஜயை பார்த்துருக்கானுங்க, வீடியோ எடுத்திருக்கானுங்க. இந்த பச்சை குழந்தை மேலே தாடை உடஞ்சிருக்கு, வெளா எலும்பு உடஞ்சிருக்கு. அதை பார்த்துட்டு அந்த அமைச்சர் கதறி அழுததை பார்த்துட்டு என்ன சொல்றாங்க? நடிக்கிறாரு, ஆ மகா நடிப்பு. அப்படி கேலியும் கிண்டலும் அருவருக்கத்தக்க அரசியல் செய்கின்ற ஒரு கேவலமான நாடா தமிழ்நாடு மாறி இருப்பது வேதனைக்குரியது, வெட்கப்பட வேண்டியது.
சார், இது விபத்துன்னு நினைக்கிறீங்களா? இல்ல
கலவரம் ஏற்படுத்துறதுக்கான அடிப்படை.
இது முழுக்க முழுக்க ஒரு முறையான திட்டமிடல் இல்லாமல் ஏழு மணி நேரம் காலதாமதமாக வந்ததால் இது ஏற்பட்ட உண்மையிலேயே இது ஒரு விபத்து. ஆக அந்த திட்டமிடல் செய்யாதவர்கள் எப்படி இன்னைக்கு வந்து சென்னையில் ஒரு பில்டிங் வந்து சேர்த்து போச்சுன்னா அந்த இன்ஜினியர்ஸ் பொறுப்பாக கைது பண்றோம், அதனுடைய கான்ட்ராக்டரை கைது பண்றோம். அந்த மாதிரி இது முறையா திட்டமிடாதவர்களை இனம் கண்டு அவர்களை சட்டத்தின் மூலம் தண்டிக்கணும். இதுல வந்து vijay எல்லாரையும் வர வச்சு அங்க ஒரு மயக்கத்தை உருவாக்கி அவர் கொண்டுட்டார்னு சொல்லல. அவரை பார்க்க வந்த அவருடைய ரசிகர்களும் அவரை பார்க்க வந்த பொதுமக்களும் இறந்திருக்கிறார்கள். அதற்கு அவர் தார்மீக பொறுப்பு ஏற்கணும். என்னுடைய அழைப்பின் பேரில் தான் வந்தாங்க. இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்து போச்சு, இனி இப்படி ஒரு அசம்பாவிதம் நடக்காது, வருங்காலங்களில் நான் பார்த்துக்கிறேன், இதற்காக பொதுமக்களிடம் நான் மன்னிப்பு கோருகிறேன். அந்த மனநிலையில் இருந்த அதனால விமான நிலையத்திலே வந்து முப்பது பேர் இறந்துட்டாங்களா என்ன vijay சார் பதில் சொல்லுங்கன்னு பத்திரிகையாளர் கேட்டுங்க. அப்ப இருந்த மனநிலையை என்னால் பேச முடியல, மன்னிச்சிங்க, இனி இது போன்று நடக்காத அளவுக்கு நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படின்னு ஒரே ஒரு அப்பீல் அவர் மக்களை கையெடுத்து கும்பிட்டு ஒரு மன்னிப்பை கோரி விட்டு இருந்தார்னா இவ்வளவு பிரச்சனையே வர வந்திருக்காது. மக்களை நம்ம தமிழர்கள் இன்னைக்கு இன்னைக்கு அந்த ஐம்பத்தி ஒரு குடும்பங்கள் கூட vijay மீது நேரடியாக குற்றச்சாட்டு சொல்லலை. ஏன்னா அதுல பெரும்பான்மையர்கள் ரசிகர்கள், vijay அப்படியே உயிரா நேசிக்கிறவங்க. ஐயோ விஜயை பார்த்தா போதும், எங்க தளபதியை பார்த்துட்டா போதும், எனக்கு அவர் தான் கடவுள், எனக்கு எங்க அப்ப என்னுடைய கணவரை காட்டில் எனக்கு அவர் தான் பிடிக்கும் அப்படின்னு வெறித்தனமாக இருக்கிற தமிழ்நாட்டு மக்கள் ஒரே ஒரு முறை அவங்க கிட்ட ஒரு கைகூப்பி ஒரு வருத்தத்தை தெரிவித்து ஒரு மன்னிப்பு கோரியிருந்தா கூட அவர்கள் மனம் ஆறி இருக்கும். இன்னைக்கு ஆறல. நேத்தி வரைக்கும் சீமான் என்ன சொன்னாரு? என் தம்பி வரலன்னா என்ன, அண்ணன் நான் வந்திருக்கேன்ல அப்படின்னு அவரை சப்போர்ட் பண்ணி பேசினாரா இல்லையா? திருமாவளவன் நேற்று வரைக்கும் vijay அவர்களை விமர்சனம் செய்யாமல் இருந்தார் அல்லவா, இன்னைக்கு விமர்சனம் செய்கிறார் என்று சொன்னார். vijay அவர்கள் வெளியிட்ட அந்த பாடி லாங்குவேஜ், அவருடைய வார்த்தைகள், அவருடைய அந்த அறிக்கை ஒட்டுமொத்த தமிழர்களை கொதிப்படைய செய்திருக்கிறது என்று நான் பகிரங்கமாக குற்றம் சாட்டுகிறேன். ஒரு அரசியல் தலைவனுக்கு பண்பு வேண்டும், பணிவு வேண்டும், அடக்கம் வேண்டும். நீங்க வந்து முதலமைச்சருக்கே சவால் விடுறீங்க, என்னை கைது பண்ணி பாருங்க அப்படின்னு. அப்ப இது எந்த விதத்தில் நான் ஐம்பத்தி ஒரு நாற்பத்தி ஒரு உயிர்களை பலி கொடுத்து ஒரு ஏழு வீட்டில் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு இரங்கல் சொல்லாம, முடிஞ்சா நான் பணிவர் வீட்டில் இருப்பேன், இல்லை அலுவலகத்தில் இருப்பேன், என்ன வந்து பழி வாங்குங்க, என்ன வந்து ஏன் ஸ்டாலினுக்கு என்ன உங்களை பழி வாங்கின நோக்கமா? நான் கே இன்னும் சொல்ல போனால் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியாமலேயே முதலமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கிற தமிழ்நாடு ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் விஜயை வளர்த்து விடுகிறார்கள். விஜய்க்கு அவ்வளவு பாதுகாப்பு தருகிறார்கள். கேட்ட இடங்களெல்லாம் அனுமதி வழங்கப்படுகிறது. இது எப்படி சாத்தியம்? கூட்டணி கட்சியில் இருக்கிற எங்களுக்கு அனுமதி கிடையாது, கொடியேற்ற அனுமதி கிடையாது, கூட்டம் போட அனுமதி கிடையாது, போராட்டம் பண்ண அனுமதி கிடையாது, எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கிடையாது. ஆனா விஜய்க்கு இப்படி இத்தனை ஆயிரக்கணக்கான காவலர்களை பாதுகாப்பு நியமிச்சு ஐஜி லெவல்ல, இரண்டு எஸ்பி லெவல்ல, டிஐஜி லெவல்ல மாநாட்டுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க, ஐயாயிரம் பத்தாயிரம் போலீஸை பாதுகாப்பு கொடுக்குறீங்க அப்படின்னா நான் சொல்லுகிறேன், மறைமுகமாக முதலமைச்சரோடு இருந்து கொண்டு சிலர் சதி வலை செய்கிறார்கள், சூழ்ச்சி வலை செய்கிறார்கள். திமுக வீழ்த்தப்பட வேண்டும், விஜயை தூக்கி நிறுத்த வேண்டும் என்று சில தமிழ்நாட்டுடைய உயர் அதிகாரிகள், ஆர் எஸ் எஸ் அதிகாரிகள், டெல்லிக்கு தொடர்புள்ள அதிகாரிகள் இங்கு அந்த பணியை கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனாலதான் விஜய்க்கு எங்கேயுமே தடை கிடையாது, எங்கேயுமே விஜய்க்கு சின்ன ஒரு அதிகார மட்டத்தில் எதிர்ப்பே கிடையாது. எல்லாருக்கும் போடுற அந்த கண்டிஷன் தான்.
அந்த கண்டிஷன்ல இவங்க சொல்றாங்க, கர்ப்பிணி பெண்கள் வரக்கூடாதுன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும், குழந்தைகளை வரக்கூடாதுன்னு நாங்க எப்படி சொல்ல முடியும்னு நீதிமன்றத்தில் அபிடவிட் தாக்கல் பண்ணாங்களா இல்லையா? எதிர்மனு தாக்கல் பண்ணாங்களா இல்லையா vijay வழக்கறிஞர்கள்? சொல்லுங்க. அப்ப இதெல்லாம் எதை காட்டுகிறது? அப்ப அதை எக்ஸ்போஸ் பண்ணணும் இல்ல? தமிழ்நாடு அரசுடைய அட்வொகேட் ஜெனரல் ஆஜராகி எக்ஸ்போஸ் பண்ணணும்ல? இல்ல மூத்த அமைச்சர்களை எக்ஸ்போஸ் பண்ணணும் இல்ல? ஏன் பண்ணல? ஏன் இன்னைக்கு மூத்த அமைச்சர்கள் இதுக்கு கவுண்டர் கொடுக்கல? ஏன் நீங்க அமுதா ஐஏஎஸ் அவர்களை விட்டு கவுண்டர் கொடுக்க சொல்றீங்க அப்படின்ற கேள்வியை நான் சொன்ன அத்தனை பத்திரிகை நண்பர்களும் தமிழ்நாட்டில் இருக்கிற எனக்கு தெரிந்து திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஹெச், பிஜேபி என்று எல்லா தலைவர்களையும் நேர்காணல் கண்ட அத்தனை பிரமுகர்கள், ஏற்கனவே என்டிடிவில நம்முடைய ஷபீர் முகமதிலிருந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட ஊடகம் இன்னைக்கு தந்தி தொலைக்காட்சி செருப்பு வீசு. நான் கேட்கிறேன், ஒரு செத்து மடிஞ்சிக்கிட்டு இருக்காங்க, குழந்தை சாவுது, வயதானவங்க சாவுறாங்க, அட்டென்ஷன் கிரியேட் பண்ணணும், vijay பேச்சை நிறுத்துங்க, இந்த பக்கம் திரும்புங்க என்பதற்காக கூட அந்த கூட்டத்தில் வந்த எவனோ ஒருவன் கவனத்தை ஈர்ப்பதற்கு செருப்பு தூக்கி வீசியிருக்கலாம். தேங்காய் இளநீ வெட்டி குடிச்சிட்டு கிடந்த அந்த தேங்காய் ஓட்டை தூக்கி வீசியிருக்கான், பாட்டில கூட்டி வீசிருக்கு. இதையெல்லாம் பொதுமக்களே சொல்றாங்க. ஒரு கட்டத்தில் இறப்பு அதிகமாக அதிகமாக மயக்கம் போட்டு விழ விழ மக்கள் கையில கிடைச்சதை தூக்கி vijay மேல வீச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பேட்டி கொடுத்துருக்காங்க. பல தொலைக்காட்சிகள்ல பதிவாக இருக்குது. அப்ப இதையெல்லாம் சீர்தூக்கி பார்க்கணுமா இல்லையா? இப்ப இதையெல்லாம் கொஞ்சம் அசஸ் பண்ணாமையே அந்த வெறுமனே தன்னுடைய கதாநாயகனுக்கு முட்டு கொடுக்கணும், தன் கதாநாயகியை தூக்கி பிடிக்கணுங்கிறதுக்காகவே இன்னும் அறிவிலித்தனமாக முட்டாள்தனமாக தமிழ்நாட்டு ரசிகர்கள் என்கிற போர்வையில் இது போன்று இன்னும் பல சம்பவங்கள் நடந்து பல மக்களின் உயிர் போனாலும் கவலை இல்லை. எங்க vijay வரணும், எங்க vijay பிரச்சாரம் செய்யணும், இதுக்காக நீங்க ரத்து செய்யக்கூடாது, நாங்க இருக்கிற உங்க பக்கம், I with stand with Vijay you அப்படின்னு ஸ்டாண்ட் ட்ரெண்ட் பண்றீங்க இந்திய அளவில் தமிழ்நாடு அளவில். உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கிறது, எப்படி இருக்கிறது? ஆக எவ்வளவு பெரிய வேதனையாக இருக்கிறது, எவ்வளவு பெரிய தலைகுனிவாக இருக்கிறது. என்னை பொறுத்தவரையில் இதில் vijay அழைத்த குற்றவாளி. ஆனால் விஜயை விட இப்படி அறிவெளித்தனமாக முட்டாள்தனமாக பாலாபிஷேகம் செய்கிற, கட்டு விட்டு வைக்கிற, மண் சோறு சாப்பிட்ற, உடைய அவித்துட்டு வேப்பலையை கட்டிக்கிட்டு அங்க பிரதேசம் செய்கிற, திருப்பதிக்கு மொட்டை அடிக்க போற, முருகன் கோயிலுக்கு நீங்க அகல் குத்திக்கிட்டு போற இந்த முட்டாள் ரசிகராக இருக்கிற தமிழ்நாட்டு மக்களை நான் குற்றம் சாட்டுகிறேன். மக்கள் திருந்த வேண்டும். மக்கள் சரியா இருந்தாதான் நமக்கான நல்ல தலைவன் கிடைப்பான். நல்ல தலைவன் எங்கிருந்து உருவாவான்? மக்களிலிருந்து ஒருவனாகத்தான் உருவாக வேண்டும். தனி மனித ஒழுக்கம் உள்ளவனாக, பீடி சிகரெட்டு போதை வாசுகளுக்கு குற்றச்சாட்டுக்கு ஆளாக. இன்னைக்கு சுசித்ராங்கிற ஒரு சினிமா துறையிலிருந்து வந்த ஒரு பாடகி சொல்லியிருக்காங்க, இன்றைக்கு ஈசிஆர் ஓஎம்ஆர் சாலைகளிலே முற்றுமுழுமா கொக்காயின் கஞ்சா போன்ற போதைப் பொருள்களை விற்பது புஸ்ஸி ஆனந்த் என்று நேரடியாக குற்றம் சாட்டி தொலைக்காட்சியில் பேட்டி கொடுத்திருக்காங்க. அதை குறித்து ஏன் vijay வாய் திறக்கவில்லை? ஏன் தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு உளவுத்துறை ஏன் அதை குறித்து ஒரு விசாரணை இது வரைக்கும் நடத்தல? அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற காவல்துறை உயர் அதிகாரிகள், ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் விஜய்க்கு ஆதரவாக இருக்கிறார்கள். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களோடு இருக்கின்ற, உங்களோடு இருந்து கொண்டு உங்களுக்கு எதிராக ஆர் எஸ் எஸ் ஓடு கைகோத்திருக்கிற பல அதிகாரிகளின் சூழ்ச்சிகளும் இதில் அடங்கியிருக்கிறது. நீங்கள் மிக உஷாராக இருக்க வேண்டிய தருணம்.
இதை இந்த ஒன்றிய அரசு இதை பயன்படுத்திக் கொண்டு உங்களை மிரட்டலாம் அல்லது தமிழ்நாட்டு அதிகாரிகளை மிரட்டலாம். உங்களுக்கு எதிராக நாளைக்கு இதை திருப்புவதற்கான அத்தனை முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. நீங்கள் விழித்துக் கொள்ளுங்கள் என்று ஒரு அன்பான வேண்டுகோளை தமிழக முதலமைச்சருக்கு நான் முன்வைக்கிறேன்.